எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது வகுப்பில் தமிழ் செயல் பகுதியில் திருக்குறள் வினாவிடை வந்து நம்ம பார்க்கலாம். திருக்குறள் எதை உணர்த்துவதால் திருக்குறளானது ஆகுபெயர் என கூறப்படுகிறது? திருக்குறள் எதை உணர்த்துவதால் திருக்குறளானது ஆகுபெயர் என கூறப்படுகிறது? திருக்குறள் நூலை பற்றி விளக்குவதால் ஆகுபெயர் ஆனது. அடுத்து திருக்குறளின் கடைசி பிரிவான காமத்துப்பால் பிரிவில் எத்தனை இயல்கள் மற்றும் அதிகாரங்கள் உள்ளன? 2 இயல்களும் மேலும் 25 அதிகாரங்களும் உள்ளன. திருக்குறளின் கடைசி பிரிவான காமத்துப்பால் பிரிவில் எத்தனை இயல்கள் மற்றும் அதிகாரங்கள் உள்ளன? 2 இயல்களும் மேலும் 25 அதிகாரங்களும் உள்ளன. அடுத்து திருக்குறளின் தனி சிறப்பு என்ன அப்படின்னா அடையெடுத்த ஆகுபெயர். திருக்குறளின் தனி சிறப்பு என்ன அப்படின்னா அடையெடுத்த ஆகுபெயர். அடுத்து திருக்குறள் நூலில் முதல் பிரிவில் அதாவது அறத்துப்பாலில் எத்தனை இயல்கள் மற்றும் அதிகாரங்கள் உள்ளன அப்படின்னா அறத்துப்பாலில் 4 இயல்களும் மற்றும் 38 அதிகாரங்களும் உள்ளன. திருக்குறள் நூலில் முதல் பிரிவான அறத்துப்பாலில் எத்தனை இயல்கள் மற்றும் அதிகாரங்கள் உள்ளன? 4 இயல்கள் மற்றும் 38 அதிகாரங்களும் உள்ளன. அடுத்து திருக்குறளில் இரண்டாம் பிரிவு பொருட்பால் இதில் எத்தனை இயல்கள் மற்றும் அதிகாரங்கள் உள்ளன? 3 இயல்களும் மற்றும் 38 அதிகாரங்களும் உள்ளன. திருக்குறளில் இரண்டாம் பிரிவான பொருட்பாலில் எத்தனை இயல்கள் மற்றும் அதிகாரங்கள் உள்ளன? 3 இயல்கள் மற்றும் 38 அதிகாரங்கள் உள்ளன. அடுத்து திருக்குறளுக்கு எழுதிய பதின்மர் உரைகளில் யாருடைய உரையே சிறந்தது என்று கற்றோர் புகழ்வர் அப்படின்னா பரிமேலழகர் அவருடைய உரை வந்து சிறந்தது என கற்றோர் புகழ்வர். திருக்குறளுக்கு எழுதிய பதின்மர் உரைகளில் யாருடைய உரையே சிறந்தது என்று கற்றோர் புகழ்வர் அப்படின்னா பரிமேலழகர். அடுத்து அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள இயல்களில் தவறானது எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பாயிரவியல், இல்லறவியல், அரசியல், துறவறவியல். 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள இயல்களில் தவறானது வந்து அரசியல். அடுத்து பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள இயல்களில் தவறானது எது அப்படின்னா 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. களவியல், அரசியல், அங்கவியல், ஒழிபியல் அப்படின்னு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் வந்து பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள இயல்களில் தவறானது எது அப்படின்னா களவியல். அடுத்து செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன்மம் மண்புலவன் வள்ளுவனாய் சொல் என்று திருக்குறளின் பெருமையை திருவள்ளுமாலை நூலில் பாடியவர் யார் அப்படின்னா இறையனார்.
செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன்மம் மண்புலவன் வள்ளுவனாய்ச் சொல் என்ற திருக்குறளின் பெருமையை திருவள்ளுமாலை நூலில் பாடியவர் யாருன்னா இறையனார். அடுத்து திருக்குறள் தோன்றியமையால் தமிழ்நாடு புகழ் பெற்றது என்பதை வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். திருக்குறள் தோன்றியமையால் தான் தமிழ்நாடு புகழ் பெற்றது என்பதை வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து வள்ளுவரை பெற்றதால் இந்த உலகமே புகழ் பெற்றது என்பதை வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் வந்து பாரதிதாசன். வள்ளுவரை பெற்றதால் இந்த உலகமே புகழ் பெற்றது என்பதை வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் வந்து பாரதிதாசன். அடுத்து துடைத்தவர் கொன்றார் சொற்களின் இலக்கண குறிப்பு வந்து வினையாளனையும் பெயர்கள். துடைத்தவர் கொன்றார் இதனுடைய இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர்கள். அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை என தொடங்கும் குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது அப்படின்னா உவமை அணி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை என தொடங்கும் குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது அப்படின்னா உவமை அணி. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 2 2A எழுத போகிற இல்லை இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ்.